சரியான விளக்கம் சொன்னீங்கண்ணே, அல்ஹம்துலில்லாஹ், நல்ல விளக்கங்கள். எதா இருந்தாலும் சகோதரர் மகாவிஷ்ணு நல்லா படிச்சுட்டு தான் அவர் சொல்லணும்.
அல்ஹம்துலில்லாஹ்,
அவர் சொன்ன க கருத்தை நான் அவர்கிட்ட கேட்டேன். சரியான அந்த வேதங்கள்லேருந்தே விளக்கத்தை கொடுத்தீங்க. நபிநாயகருடைய திருக்குறள் திருக்குறள் அதுலேருந்து விளக்கத்தை கொடுத்தீங்க.
அல்ஹம்துலில்லாஹ்.
அடுத்து ஒரு கேள்வி உங்கள்கிட்ட கேட்குறேன்.
கேளுங்க.
நம்ம வந்து நம்ம என்னுடைய கொஞ்சம் வருஷங்களுக்கு முன்னாடி, சரியாக ஞாபகம் இல்லை, என்னுடைய ஒரு பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி தினசரி பத்திரிகை ஒரு செய்தி.
ம் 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 ம்
இப்போ நீங்கள் மறுஜென்மம் இல்லை அப்படிங்கிற விஷயத்த வேதங்கள்லேருந்தே சொல்லிட்டீங்க, ஆதாரபூர்வமாக சொன்னீங்க.
ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ்.
இந்த ரியாலிட்டியாக தினசரி பத்திரிகை ஒரு செய்தி என்னன்னு சொன்னால், ஒரு வாலிபர் என்ன செய்யறாருன்னா திடீர்னு ஒரு சம்மந்தமில்லாத மொழியில பேசுறாரு.
ம் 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 எந்த மாநிலம்?
அவர் என்ன
த தமிழ்நாட்டு தான்.
அதாவது தமிழ்நாட்டில் தான் பேசுறாரு, ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க மொழி எந்த மொழியுமே அவர் கிடையாது, சம்மந்தமில்லாத மொழி பேசுறாரு.
சரி சரி சரி.
எல்லாம் வந்து பார்க்குறாங்க, தெரியல. கடைசியாக குஜராத்தி பேசக்கூடிய ஒருத்தர் வந்து இப்போ உட்காரும்போது அவர் பேசக்கூடிய மொழி குஜராத்தி மொழி.
ம். ஓ, குஜராத்தி. ம்.
பேசி என்ன சொல்றாங்கன்னா, குஜராத்தில் பிறந்தேன் இது மாதிரி அப்படின்னு சொல்லி, போன ஜென்மம் ஞாபகம் வருது எனக்குன்னு சொல்லி அந்த போன எங்க பிறந்தேன்னு சொல்லி சில ஊர் இடங்கள்லாம் சொல்றாங்க.
ஓ. ம் ம் ம். போன ஜென்மத்துல. ம்
அதே மாதிரி பத்திரிகையாளர் கூட்டு போறாங்க.
ம்.
அதுக்கு அவர் சொல்லக்கூடிய விஷயம் கரெக்டா இருக்குது.
எல்லாம் சரியா இருக்கு.
நம்ம முன் ஜென்மம் ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி செய்திகள்லாம் இப்போ பத்திரிகையில வந்துச்சு.
ம் ம் ம்.
இதை பத்தி கொஞ்சம் விளக்குங்களேன்.
அதாவது பல ஜென்மம் இல்லை, போன ஜென்மம் மறு ஜென்மம்லாம் இல்லைன்னு சொன்னா இது எப்படி சாத்தியம்னு கேட்குறீங்க.
ம் அதான் அதான்
அது நானும் அந்த செய்தியை படிச்சிருக்கேன், எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு.
அதான் அதான்
நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது தினத்தந்தி பேப்பர்லாம் வந்துச்சு,
ஆமா, ரொம்ப மக்கள் அதிகமாக அந்த டயத்துல அதை பத்தி அதிகமாக பேசினாங்க.
அதை பத்தி பேசினாங்க.
ஆமா
அது குஜராத், அதாவது தமிழ்நாட்டுல பிறந்த பதினாறு வயசு பையன், அவன் என்ன சொல்றான், வேற மொழியில பேசுறான்.
ஆ சரி.
அது தமிழ், அதான் தெலுங்கு, மலையாளம், கன்னடம், இங்கிலீஷ், ஹிந்தி பேசுறவங்கலாம் கொண்டு போய் காமிச்சாங்க.
ம்
அது இது எங்க மொழியே இல்லைன்ட்டாங்க.
ம் ம்
அப்ப குஜராத்தி ஒருத்தர் வந்து இது குஜராத் மொழி, அவன் குஜராத்ல என்ன சொல்றான்னு சொன்னா, நான் வந்து போன ஜென்மத்துல குஜராத்ல பிறந்தேன், குஜராத்ல இந்த இந்த ஊர்ல நான் பிறந்தேன், இப்போவும் என்னுடைய மனைவி உயிரோட தான் இருப்பான்னு நினைக்கிறேன், அவனுடைய வயசு என்னவா இருக்கும் இப்ப உயிரோட இருந்தானா அப்படின்னு சொன்ன.
அதான். ம் ம் ஆ அதே ஆ
அது நான் படிச்சிருக்கேன். நீங்க அந்த நிகழ்ச்சியா சொல்றீங்கன்னு நினைக்கிறேன்.
படிச்சுங்க. அதான் அதான்.
இப்ப இதுக்கு என்ன விளக்கம்? பல ஜென்மம் கிடையாது, திருக்குறளையும் நிரூபிச்சாச்சு, பகவத்கீதையும் நிரூபிச்சாச்சு, நபிநாயகம் சொன்ன ஹதீஸ் துவாக்களையும் நிரூபிச்சாச்சு, இறைவனே நேரடியாக சொன்ன திரு திரு குரான்ல இருந்து நிரூபிச்சாச்சு.
ஆ ம் ஆமா.
அப்படி இருக்கும்போது எப்படி சாத்தியம்? இது ஒரு மில்லியன் டாலர் கொஸ்டின் அது மாதிரி.
ம் அதாங்க. அதான்.
இதுக்கு இறைவன் பதில் சொல்றான். நான் வந்து இந்துவா இருந்து கிறிஸ்டியன் இஸ்லாத்துக்கு வந்தேன், எனக்கு ப- பல பேருக்கு தெரியும்.
ம்
அப்ப எனக்கு இஸ்லாத்துக்கு வந்த உடனே சில கேள்விகள் என் மனசுல இருந்துச்சு.
ம்
அதுக்கு குரான்ல விடை கிடைக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடும்போது விடை கொடுக்குறான் இறைவன்.
சும்மா.
என்ன சொல்றான்னா, திருக்குறான்ல பதினேழாவது அத்தியாயத்துல அறுபத்தி ஒன்னாவது வசனத்திலிருந்து அறுபத்தி நாலாவது வசனத்து வரைக்கும் அதுல விளக்கம் கொடுக்குறான்.
ம் ம்
அதாவது நான் அதை படிச்சிடுறேன், படிச்சுட்டு விளக்கம் கொடுக்குறேன்.
ம். ம்.
ஆஹ் பதினேழுல அறுபத்தி ஒண்ணு திருக்குர்ஆன் இறுதி வேதம்.
ம்.
இன்னும் நினைவு கூறுவீராக, நாம் நாம் மலக்குகளிடம், மலக்குகள் வானவர்கள், மலக்குகளிடம் ஆதமுக்கு நீங்கள் சுதியில் செய்யுங்கள்.
ம்.
ஆதம்னா முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம், அவருக்கு சு நெற்றி நிலத்தில் பட இறைவன் தன்னை வணங்குற மாதிரி முதல் மனிதர் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் வணங்க சொல்றான் இறைவன்.
ம். ம்.
சுதி செய்யுங்கள் என்று கூறிய போது இப்லீஸை தவிர, சைத்தான், அதாவது ஜின்னத்தை சார்ந்த இப்லீஸை தவிர அவர்கள் அந்த வானவர்கள் வந்து நெற்றி நிலத்தில் பட படை தன்னால் படைக்கப்பட்ட முதல் மனிதனுக்கு வணங்க சொல்றான், வணங்கிடுறாங்க, வானவர் வணங்கிறாங்க.
ம். ம். சொல்லுவாங்க. ம். ஆமா, ஆமா.
இந்த இப்லீஸ் ஜின்னத்தை சார்ந்த கடும் சூடு உள்ள நெருப்பிலிருந்து அல்லாஹ்வினால் படைக்கப்பட்ட ஜின்னத்தை சார்ந்த இப்லீஸ், அந்த அவன் வந்து வணங்க மறுக்கிறான்.
ம். ம்.
சுதி செய்யுங்கள் என்று கூறிய போது இப்லீஸை தவிர அவர்கள் சுதி செய்தார்கள்.
ம்.
அவனோ களிமண்ணினால் நீ படைத்தவருக்கா நான் சுதி செய்ய வேண்டும் என்று கூறினான். களிமண்ணால படைச்ச முதல் மனிதனுக்கா நான் வந்து உன்னை வணங்குற மாதிரி அவர் வணங்கணுமா அப்படின்னு கேட்கிறான்.
ம்.
எனக்கு மேலாக கண்ணியப்படுத்தி இவரை பார்த்தாயா? நீ எனக்கு கியாம நாள் வரை அவகாசம் கொடுத்தால் நாம் இவர் இவருடைய சந்ததிகளில் சிலரை தவிர மற்றவர்களை நிச்சயமாக வழிகெடுத்து விடுவேன் என்று இப்லீஸ் கூறினான்.
ம்.
அதாவது மறுபடியும் அவன் சொல்றான், என்னை விட மேல இந்த மனுஷனை கண்ணியப்படுத்திருக்கான், ஜின்னத்தை சார்ந்த என்னை விட நேர் உன்னால் நெருப்பிலிருந்து படைக்கப்பட்ட என்னை விட களிமண்ணிலிருந்து உன்னால் படைக்கப்பட்ட இவனுக்கு அதிக அதிகமாக கண்ணியத்தை கொடுக்குறிய, இவன் இவனை இவன் இவனையே இவனை பாரு, ஜட்ஜ்மெண்ட் நியாய தீர்ப்பு வரைக்கும் நான் அவகாசம் கொடுத்தான்னா இவருடைய சந்ததிகள் கொஞ்சம் பேரை தவிர மற்ற எல்லாத்தையும் நான் வடிவெடுத்துருவேன் அப்படின்னு சொல்றான். அப்ப இறைவன் சொல்றான், நீ போய்விடு, அது சொர்க்கத்தோடு நீ போயிடு, அவர்களில் உன்னை பின்பற்றுபவர்கள் இருந்தால் நிச்சயமாக நரகம்தான் உங்கள் கூலி நிறைவான கூலியாக இருக்கும்.
ம்.
அதாவது இறைவனுக்கு அடிபணிய மறுக்கிறான். முஸ்லீம் தான் இறைவன் கட்டுப்பட்டவன். அவன் முஸ்லீமா இருக்கிற வரைக்கும் சொர்க்கத்துல இருக்கான். இப்ப முதல் முறையாக கட்டுப்பட மறுக்கிறான். முஸ்லீம் நிலையில் மாறின உடனே இறைவனுக்கு கோபம் வந்து அவன் என்ன சொல்றான், நீ போயிரு, இங்க சொர்க்கத்தொட்டு போயிரு, அவர்களில் அதாவது நான் படைக்க இருக்க மனிதர்களில் உன்னை பின்பற்றுபவர்கள் இருந்தால் நிச்சயமாக நரகம்தான் உங்கள் கூலியில் நிறைவான கூலியாகும். உனக்கும் நரகம்தான், உன்னை பின்பற்ற மனிதர்களுக்கும் நரகம்தான் கூலியாக நிறைவான கூலியாக இருக்கும் சொல்லிட்டு இறைவன் சொல்றான். இன்னும் அவர்களிலிருந்து எவரை வழி சருக சக்தி பெற்றிருக்கிறாயோ, இந்த மனிதர்கள், இந்த கோடான கோடி மனிதர்கள யாரை வழிதவர செய்யற சக்தி பெற்றிருக்கிறாயோ அவர்களை உன் கூப்பாட்டை கொண்டு வழிதவரச் செய், வழி சருகச் செய். உன்னுடைய குதிரை படையையும் காலாட்படையையும் கொண்டு அவர்களுக்கு எதிராக முழக்கமிடச் செய். அவருடைய செல்வங்களிலும் குழந்தைகளிலும் நீ கூட்டாக இருந்து கொள், அவர்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளையும் கொடு என்று அல்லாஹ் கூறுறான். ஆக இவனுக்கு இந்த சைத்தானுக்கு இவ்வளவு படம் இருக்கு, அவன் கூப்பாட்டை கொண்டு அவனா வழிகெடுக்க முடியும் மனிதனை. அது மாதிரி அவனுடைய குதிரைப்படை, நம்ம கண்ணுக்கு தெரியாத குதிரைப்படையை வச்சிருக்கான், காலாட்படை ஆர்மியை வச்சிருக்கிறான், அதை கொண்டு எதிராக முழக்கமிட செய். அவனுடைய செல்வங்களிலும் குழந்தைகளிலும் நீ கூட்டாக இருந்து கொள். அவன் செல்வத்தை பயன்படுத்தி நல்ல காரியம் செய்ய மாட்டான், தீய காரியத்தை செய்வான். குழந்தைகள் நல்ல குழந்தைகள் பிறக்காது, அவனுக்கு தீய குழந்தைகள் பிறக்கும். அது அது மாதிரி நீ வந்து கூட்டாக இருந்து கொள், அவர்களுக்கு பொய்யான வாக்குறுதிகளையும் கொடு என்று அல்லாஹ் கூறினான். ஆகவே சைத்தான் அவர்களுக்கு வாக்களிப்பதெல்லாம் வெறும் ஏமாற்றமே அன்றி வேறில்லை.
நிச்சயமாக மூமினான என்னுடைய அடியார்கள், அது இறை நம்பிக்கையாளர்கள் என்னுடைய அடியார்கள் முஸ்லிம்கள், மூமின்கள் என்னுடைய அடியார்கள், உன் மீது உனக்கு எந்தவித அதிகாரமும் இல்லை. அந்த சைத்தானை பார்த்து இறைவன் சொல்லி காமிக்கிறான், அல்லாஹ் சொல்லி காமிக்கிறான், என்னுடைய நல்லடியாருக்கு மீது உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை என்று அல்லாஹ் கூறினான். நபியே, அந்த என் நல்லடியார்களை காத்துக்கொள்ள உம்முடைய இறைவன் போதுமானவன் அப்படின்னு சொல்லி காமிக்கிறான். இதுல இருந்து நமக்கு தெரியுற விஷயம் என்னன்னா, சைத்தானுக்கு சில பவரை இறைவனே கொடுத்திருந்தான். ஏன்னா எதுக்காக அந்த மனுஷனை படைத்தேன்னு சொல்லும் போது, செயலால் மிக்க அழகானவர் யார் என்று நான் உங்களை சோதிப்பதற்காக உங்களுக்கு மரணத்தை நான் வாழ்வையும் படைத்தேன்றான்.
அது கூட அந்த நீங்க சொல்லக்கூடிய அந்த இந்த வசனம் இருக்குங்களே, அது சூரத்துல் முல்குல அல்லதி ஹலக்கல் மௌத்த வல் ஹயாத்தல் எபுலுக்கும் ஐயுக்கும் வசனம், அந்த வசனம்.
ஆமா, ம் ம் அதான் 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 செயலால் மிக்க அழகானவர் யார் என்று நாம் உங்களை சோதிப்பதற்காக உங்களுக்கு மரணத்தை வாழ்வையும் நான் படைத்தேன். முதல்ல மரணம் சொல்றான், அப்புறம் வாழ்க்கையை சொல்றான் இறைவன். ஆக வந்து சோ சோதனை சோதிக்கிற ஒரு மனிதனை சோதிக்கிறான்னா சைத்தான் மூலமா சோதிக்கிறான். சைத்தானுக்கு சில பவர்களை கொடுத்து அதன் மூலமா அவனை சோதிச்சு அவன் அதில் வெற்றி பெற்றான்னா அவன் சொர்க்கம், தோல்வி அடைஞ்சாலும் நரகம் அப்படின்ற ஒரு சிஸ்டம் தான் இறைவன் வச்சிருக்கிறான். அதனால அவனுக்கு சில படைகள் இருக்கு, அவனால சில விஷயங்கள் முடியும். ஆக இந்த பையன் பதினாறு வயசு பையன், உங்க தமிழ்நாட்டுல பிறந்த அந்த பதினாறு வயசு பையனுக்கு அவனுடைய சிப்புல அவனுடைய மூளையில இந்த மாதிரி நீ குஜராத்ல போன ஜென்மத்துல பிறந்த, உனக்கு மனைவி இப்போ எவ்வளவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு குஜராத் பாஷையை அவனுக்கு கத்துக் கொடுத்து அதை பேச வைக்கிறான். இது எல்லாமே சைத்தானுடைய வேலை. இது அவனால முடியும். இறைவனே இறைவன் தான் அவனுக்கு பவர் கொடுத்துட்டான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காமிக்கிறான், சைத்தானும் அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டுதான் யாரையும் வழியெடுக்க முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தையும் சொல்லி காமிக்கிறான். அல்லாஹ் அல்லாஹ் மீறி யாரையும் யாருக்கும் எந்த தீங்கும் அவனை செய்ய முடியாது. அல்லாஹ் அனுமதிக்கிறான். ஏன் அனுமதிக்கிறான்? அந்த மனிதனை சோதிக்கிறதுக்காக அனுமதிக்கிறான். அந்த இவன் வந்து சைத்தான் வந்து தன்னுடைய பவரை யூஸ் பண்ணி அந்த மனிதனுக்கு அந்த இன்னொரு மனிதன் குஜராத்ல வாழ்ந்த இன்னொரு மனிதனுடைய வாழ்க்கையை தன் வாழ்க்கையா நினைக்கிறபடியா அவனை பண்ணிடுறான். அவன் அவன் சொல்றது பேசுறதெல்லாம் சரியா இருக்கு, குஜராத்தில் பேசுறான், அதை பார்த்தா சரியா இருக்கு. இதை பார்க்கிற இதை கேள்விப்படுற மக்கள் என்ன நினைப்பாங்க, அப்ப மறுஜென்மம்னு ஒண்ணு இருக்குது, போன பிறகு ஒண்ணு இருக்குது அப்படின்னு நினைக்கிற எந்த ஒரு மனிதனும் இறைவனை விட்டுருவான். இறைவனை பத்தி ஆராய்ச்சி பண்றது, இறைவன் நம்ம படைச்ச இறைவன் யார், நம்ம எதுக்காக நம்ம படைக்கப்பட்டிருக்கோம், அவனை வணங்குறதுக்காக படைக்கப்பட்டிருக்கோம். ஜின்களை மனிதர்களை அவர் என்னை வணங்குவதற்காக என்னை படைக்கப்பட்டிருக்கோம். இப்ப இதை விட்டு அவன் தூரமாகும். இப்ப போன ஜென்மம் இருக்கு, மறு ஜென்மம் இருக்கு. அப்ப இந்த ஜென்மம் என்ன பாவம் பண்ணாலும் மறு ஜென்மம் இருக்குல்ல. இந்த பையன் குஜராத்ல பிறந்தானா இப்ப தமிழ்நாட்டை பிறந்து பதினாறு வயசு பதினாறு வயசு ஆகுது. அதே மாதிரி நம்ம நிறைய பாவம் பண்ணாலும் இந்த ஜென்மத்துல செத்து போய் அடுத்த ஜென்மத்துல வேற எங்கேயாவது பிறப்போம். இப்ப இங்க தமிழ்நாட்டில் பிறந்திருக்கோம், அடுத்த ஆந்திராவில் போய் பிறப்போம், அப்ப பாத்துக்கலாம், அப்ப நம்ம புண்ணிய காரியமா செஞ்சு நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம் அப்படின்ற எண்ணத்தை உண்டாக்குறான். அதுக்கான பவரை இறைவனே இந்த சைத்தானு கொடுத்துருக்காங்க. தவிர சரி வைக்கிறது வழி வழி தவற செய்வதற்கான எல்லா அதிகாரத்தையும் சைத்தானு கொடுத்து வச்சிருக்கான்.
சருக வைக்குது, சருக வைக்குது மனிதர்.
அவன் அதை பயன்படுத்தி இவனை வழி தவற செய்யறான். அப்போ இது உண்மையாக இருக்கு. அப்ப இது உண்மைதானே அப்படின்னு மக்கள் நினைக்கிறாங்க. அதனால உண்மையான இறைவனை அல்லாஹை வணங்குவதை விட்டு விட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. ஜோசியம், ஜாதகம், இந்த மாதிரி பல ஜென்மம் அப்படிங்கிற நம்பிக்கையில அது போயிடுறாங்க. இன்ஷா அல்லாஹ். இதுதான் இதுக்கான விளக்கம். அல்ஹம்துலில்லாஹ்.
நல்ல விளக்கம்.